செயின்ட் கோலெட். செயின்ட் கோலெட், பிறந்த நிக்கோலெட் போலெட், புகழ்பெற்ற பிரெஞ்சு ஆன்மீகவாதி மற்றும் பிரான்சிஸ்கன் ஒழுங்கின் சீர்திருத்தவாதி ஆவார். அவர் ஜனவரி 13 1381 இல் பிரான்சில் உள்ள கார்பியில் ஒரு தச்சர் தந்தை மற்றும் கோலெட் இளமையாக இருந்தபோது இறந்த தாய்க்கு பிறந்தார். அவரது தந்தையால் வளர்க்கப்பட்ட கோலெட் ஆழ்ந்த பக்தியுடனும் பிரார்த்தனையில் அர்ப்பணிப்புடனும் வளர்ந்தார். 18 வயதில் கோலெட் கோர்பியில் உள்ள பிகுயின் சமூகத்தில் நுழைந்தார். அங்கு அவர் பிரார்த்தனை, தவம் மற்றும் தொண்டு பணிகளுக்கு தன்னை அர்ப்பணித்தார். இருப்பினும், மிகவும் கண்டிப்பான மற்றும் சிந்தனைமிக்க வாழ்க்கைக்கான அழைப்பை அவள் உணர்ந்தாள். இந்த அழைப்பை பின்தொடர்வதற்காக அவர் செயின்ட் பிரான்சிஸின் மூன்றாம் வரிசையில் சேர்ந்தார் மற்றும் தீவிர சிக்கன வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொண்டார். கோலட் விரைவில் மாய தரிசனங்களையும் வெளிப்பாடுகளையும் அனுபவிக்கத் தொடங்கினார். ஒரு பார்வையில், அசிச்சியின் புனித கிளேரால் நிறுவப்பட்ட பிரான்சிஸ்கன் ஆணையத்தின் ஒரு கிளையான ஏழை கிளேர்ஸை சீர்திருத்த அறிவுறுத்தப்பட்டது. சர்ச்சில் சிலரின் எதிர்ப்பை எதிர்கொண்ட போதிலும், கோலெட் தனது பணியை நிறைவேற்றுவதில் உறுதியாக இருந்தார். 1406ஆம் ஆண்டில் செயின்ட் கிளேரின் அசல் ஆட்சியை பின்பற்றி ஏழை கிளேர்ஸின் புதிய துறவற சபையை நிறுவுவதற்கு போப் பெனடிக்ட் 13- இல் இருந்து கோலெட் அனுமதி பெற்றார். அவர் தனது முதல் கான்வென்ட்டை பிரான்சின் பெசன்கானில் நிறுவினார். அங்கு அவர் வறுமை, கற்பு மற்றும் கீழ்ப்படிதல் ஆகியவற்றை கடுமையாக கடைபிடித்தார். கோலட்டின் பரிசுத்தத்திற்கான நற்பெயர் மற்றும் குணப்படுத்தம் அவரது பரிசு பலரை அவரிடம் ஈர்த்தது. அவர் பிரான்ஸ் மற்றும் கீழே நாடுகள் முழுவதும் விரிவாக பயணம் செய்தார். 17 கான்வென்ட்கள் மற்றும் 14 பிரேரிகளை நிறுவினார். இவை அனைத்தும் பிரான்சிஸ்கன் விதியை கண்டிப்பாக கடைபிடிக்க அர்ப்பணிக்கப்பட்டன. கோலட்டின் சீர்திருத்தங்கள் பிரான்சிஸ்கன் ஆணைக்கு புத்துயிர் அளித்தன, வறுமை மற்றும் எளிமையின் அசல் உணர்வை மீட்டெடுத்தன. சர்ச் படிநிலையில் இருந்து பல சவால்கள் மற்றும் எதிர்ப்பை எதிர்கொண்ட போதிலும், கோலெட் தனது பணியில் உறுதியாக இருந்தார். மத வாழ்க்கையில் வறுமை மற்றும் எளிமையின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார் மற்றும் ஆரம்பகால பிரான்சிஸ்கன்களின் கொள்கைகளுக்கு திரும்புவதை ஊக்குவித்தார். அவரது வாழ்நாள் முழுவதும் கோலட் மாய தரிசனங்களையும் பரவசங்களையும் தொடர்ந்து அனுபவித்தார். இது அவரது ஆன்மீகத்தை ஆழப்படுத்தியது மற்றும் மற்றவர்களை அவரது முன்மாதிரியை பின்பற்ற தூண்டியது. அவள் பணிவு, பக்தி மற்றும் கிறிஸ்து மற்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னி மரியாவின் பக்திக்காக அறியப்பட்டாள். புனித கோலெட் மார்ச் 6 1447 அன்று பெல்ஜியத்தில் உள்ள கென் நகரில் 66 வயதில் இறந்தார்.
1807ஆம் ஆண்டு போப் பயஸ் 7 ஆல் புனிதர் பட்டம் பெற்றார். மேலும் கருவுறும் தாய்மார்கள் மற்றும் கருவுறும் பெண்களின் புரவலர் துறவியாக போற்றப்படுகிறார். நோய்வாய்ப்பட்ட குழந்தைகள். செயின்ட் கோலெட்டின் வாழ்க்கை விசுவாசத்தின் சக்தி, விடாமுயற்சி மற்றும் திருச்சபைக்குள் சீர்திருத்தத்தின் மாற்றத்தக்க தாக்கத்திற்கு ஒரு சான்றாக விளங்குகிறது. அவரது மரபு எண்ணற்ற நபர்களை புனிதம், எளிமை மற்றும் கடவுள் பக்தியுடன் வாழ தொடர்ந்து ஊக்குவிக்கிறது.